வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு செக் மோசடி வழக்கு தான் பார்க்க போறோம். 2011 வாதி பிரதிவாதி மேல ஒரு செக் மோசடி வழக்கு தொடர்றாரு. அதுக்கு 2012 பிரதிவாதி ஒரு கவுண்டர் ஃபைல் பண்றாரு. அந்த பிரதிவாதத்துல என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிரதிவாதி வந்து பஸ்ல போய்கிட்டு இருந்தாராம். அவர் பேக்ல செக் புக் இருந்துச்சான். அந்த செக் புக்ல அவர் வந்து எம்டி செக்ல நிறைய கையெழுத்து போட்டு வச்சிருந்தாராம். அதை வந்து இந்த வாதியோட பையன் கவனிச்சுட்டு அவருக்கு தெரியாம அந்த செக் புக்கை எடுத்துட்டு போயிட்டானா. எடுத்துட்டு போய் பணம் அவனே ஃபில் பண்ணி பேங்க்ல போட்டு அதை பவுன்ஸ் பண்ணி இந்த வழக்கை பொய்யா தொடுத்துருக்காங்களாம். இதுதான் வந்து அவரோட கவுண்டர்ல இருக்கு. ஆனா வாதி தரப்புல வைக்கப்பட்ட ஆர்கியூமெண்ட்ஸுக்கு எந்த ஒரு பதிலுமே அவங்களால கொடுக்க முடியல. FIR பதியப்பட்டிருக்கான்னு கேட்டா இல்லை, பேங்க்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களான்னு கேட்டா இல்லை, எந்த பஸ்ல டிராவல் பண்ணீங்கன்னு கேட்டா தெரியல, எந்த நாள்னு கேட்டீங்கன்னு கேட்டா மறந்துட்டேன். அப்படி இல்லைன்னா இந்த வழக்கு சம்பந்தமா ஆஜராக சொல்லி நீதிமன்றத்துல இருந்து ஒரு நோட்டீஸ் வந்திருக்கும், இப்பயும் நீங்க ஆஜராகல. இந்த மாதிரியான பதில்களை வச்சு நீதிபதி ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஸோ சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் வாதிக்கு சாதகமா இருக்கனால இதுல பிரதிவாதி தண்டனைக்குரியவர்னு தீர்ப்பளிக்கப்படுது. அந்த தீர்ப்புல பிரதிவாதி ஒன்று அந்த அமௌண்ட் பிளஸ் அதுக்குண்டான இன்ட்ரெஸ்ட்டை வாதிக்கு செலுத்தணும், தவறும் பட்சத்துல அவர் சிறை தண்டனைக்கு போகணும். இதுதான் அதோட தீர்ப்பு. இதுக்கு பிரதிவாதி மேல்முறையீடு போறாரு. ஒரு பேசிக் எவிடன்ஸ் கூட இல்லாம இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா இவங்க எப்படி அப்பீல் போனாங்கன்னு தெரில. இருந்தாலும் ஆச்சரியமா தான் இருக்கு. அங்கேயும் என்ன நடக்குதுன்னா அங்கேயும் இதே தான், அவர் தான் குற்றவாளின்னு நிரூபிக்கப்படுது. அதனால அவர் அந்த அமௌண்ட்டை கட்டணும், அப்படி இல்லைன்னா தண்டனைக்கு உள்ளாகணும், அதாவது சிறை தண்டனைக்கு உள்ளாகணும். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று அவர் செஞ்சாகணும். இந்த வழக்கை ஏன் நான் எடுத்தேன்னா, பேசிக் எவிடன்ஸ் கூட இல்லாம இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை சொல்றது வித்தியாசமா இருக்கு. அந்த வித்தியாசமான பிரதிவாதத்தை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த வழக்கை சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்து வீடியோக்கள் நிறையா இருக்கு. ஸ்டேட்யூன்.